கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் தங்கள் செவிகளை சாய்த்த நீங்கள் அனைவரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்டதான வேத பகுதி மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அன்பானவர்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உயரவானத்திலும் தாழ பூமியிலும் சகல அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருந்தபடினாலே கர்த்தர் தம்முடைய சீசர்களும் ஜனங்களுக்குள்ளே காணப்பட்ட சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை குணமாக்கும்படியாக தம்முடைய சீசர்களுக்கும் கர்த்தர் அதிகாரம் கொடுத்திருந்தார். கர்த்தர் தம்முடைய சீசர்களுக்கு மட்டுமல்ல, அவரை விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் ஜனங்களுக்குள்ளே காணப்படுகிற சகல நோய்களையும் சகல வியாதிகளையும் குணமாக்கும்படியான அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரிகளை செய்வான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மற்றவர்களை குணமாக்கும்படியாக வரங்களை பெற்ற நாமோ இன்றைக்கு நோயோடும் வியாதியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காரணம் என்ன? நம்முடைய ரட்சிப்பின் வஸ்திரத்திலே பாவம் என்கிற தூசி படிந்திருக்கிறபடினாலே நாம் வியாதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வஸ்திரத்தில் படிந்திருக்கும் தூசியை உதறிவிட்டு நாம் கர்த்தரிடத்தில் திரும்பினால் அவர் நம்மை குணமாக்குவராக மட்டுமல்ல, நீங்களும் நானும் மற்றவர்களை குணமாக்கும்படியான அதிகாரத்தையும் அவர் நமக்கு கொடுப்பதற்கு அதிகாரமுடையவராக இருக்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய தூசியை உதறிவிட்டு கர்த்தரிடத்தில் திரும்புவோம், குணமடைவோம். நோயோடும் வியாதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மற்றவர்களையும் இயேசுவின் நாமத்தினாலே நாம் குணமாக்குவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.